Hello friends, welcome to our channel. இன்னைக்கு பதிவில் ஒரு fishcurry, அதாவது புளியெல்லாம் சேர்த்தாதபடிக்கு தேங்காய் பால் சேர்த்து ஒரு ஆத்து மீன் கறி வந்து எப்படி ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக செய்கிறது அப்படின்னு இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இந்த மாதிரி கெண்டை மீன் எடுத்திருக்கிறேன். இது வந்து ஆற்று மீன் வந்து ரொம்ப நல்ல இந்த குழம்புக்கு ஒரு நல்ல ருசியும் டேஸ்ட்டும் கொடுக்குங்க. இந்த மாதிரி முழு மீனாக எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு இதை அங்கங்கே லைட்டாக கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். எசன்ஸ் வந்து உள்ளே இறங்குறதுக்காக இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கான ஒரு சின்ன மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த வேணாங்க. ஆயில் சேர்த்துட்டு இதை கலந்துக்கலாம். அது பத்தலைனாலும் இன்னும் ஒரு ஸ்பூன் நம்ம ஆயிலே சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த ஃபிஷ் வந்து அது பொரித்து எடுக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டோம் இல்லையா? இப்போ இந்த ஃபிஷ்ஷில் வந்து இதை அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஃபிஷ்லையுமே நம்ம சேர்த்துக்கலாம். ஃபிஷ்ஷை இந்த மாதிரி நம்ம மசாலா தடவி ஒரு ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த ஃபிஷ்ஷை அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் நாம் ஊற விடலாம். பாருங்கள், அடுப்பில் பேன் வச்சுருக்கிறேன். இதில் நான் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கிறேன் பாருங்கள். இந்த ஆயில் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இதில் இந்த ஊற வச்சுருக்கிற ஃபிஷ்ஷை நாம் சேர்த்துக்கலாம். அந்த ஆயிலில் அப்படியே லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். வந்துருச்சு. இதை நெக்ஸ்ட்டு சைடும் நாம் அப்படியே திருப்பி விட்டுக்கலாம்.
இதுக்கு கொஞ்சமாகவே ஆயில் சேர்த்துனாலே போதுமானதாக இருக்குங்க. இப்போ இன்னொரு சைடும் இது அப்படியே ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், அடுத்த சைடும் அழகாக எசன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த ஃபிஷ்ஷை நம்ம அப்படியே எடுத்துடலாம். இந்த ஃபிஷ் கறிக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ஒரு அஞ்சாறு பூண்டு பல் உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அதுலேயே நான் என்ன வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், அதே ஆயிலே நாம் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை நாம் இதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ரெண்டு தக்காளி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறேன். அதையும் நாம் இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டுருக்கு. இன்னுமே ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இதில் நாம் எந்த புளிப்பும் சேர்த்த போகிறதில்ல. இது செட்டிநாடு ஸ்டைலில் செய்யும்பொழுது புளி ஊற்றி ஒரு ஃபிஷ் கறி நம்ம வைப்போம், ஃபிஷ் குழம்பு, அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து புளி ஊற்றாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் தேங்காய் பால் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு ஐட்டங்க. வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு சேர்த்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி நான் பேனில் சென்டரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். மசாலா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இதில் நான் ஒரு எனக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக ஒரு அரை கப்பு மிக்சி ஜார் கழுவுன தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கொதிக்க விட்டுடலாம்.
ஒரு மூடி தேங்காய் எடுத்து அதை நான் வந்து பால் புழிஞ்சு எடுத்துருக்கிறேங்க. இது வந்து ரெண்டாவது பால். ரெண்டாவது பால் ஒரு கப் அளவுக்கு இருக்குது. இந்த பாலை நம்ம இந்த மசாலாவில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஃபைனலாக வந்து நம்ம முதல் பாலை ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ இதில் நாம் வந்து ஃபிஷ்ஷை சேர்த்துக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு இல்லையா? இதில் நாம் வந்து இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷை சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னதான் கடல் மீன்கள் இருந்தாலுமே ஆற்று மீன் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு நல்ல வாசனையோட கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் இந்த fishcurry வந்து நம்ம தேங்காய் பால்லாம் சேர்த்து செய்யும் பொழுது ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஃபிஷ் வந்து ஏற்கனவே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அதனால் ரொம்ப நேரம் வேக வேண்டியதெல்லாம் இல்லை. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற அந்த ஃபஸ்ட்டு பால் தேங்காய் பாலை இதில் நான் சேர்த்துட்றேன். சேர்த்ததுக்கு பிறகு லைட்டாக ஒரு கொதி கொதிச்சா போதுங்க. அதிகம் கொதிக்க வேணாம். ஃபிஷ்ஷு ஏற்கனவே வெந்துருச்சு இல்லையா? அதனால் ஒரே ஒரு கொதி மட்டும் கொதிக்கட்டும். ஒரு கொதி கொதிச்சிருச்சு. fishcurry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு சூப்பரான ஒரு fishcurry ரெடி ஆயிடுச்சு. இதை இந்த நம்ம சாப்பாட்டோட எதோட வேணாலும் சப்பாத்தி, டிஃபன் எதோட வேணாலும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பரான fishcurry சூப்பராக வெந்து தேங்காய் பால் சேர்த்து ஒரு fishcurry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு சூப்பரான தேங்காய் பால் சேர்த்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு fishcurry ரெடி ஆயிருக்கு. இது சாப்பாட்டோட டிஃபன் ஐட்டம் எதோட வேணாலும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி.